கிருஷ்ணகிரி நகர அதிமுக சார்பில் பேரறிஞர் மரியாதை செலுத்தப்பட்டது தமிழக பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாவது நினைவு நாள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது இந்த நிலையில் கிருஷ்ணகிரி நகர அதிமுக சார்பில் அண்ணா நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டது நகர அதிமுக செயலாளர் கேசவன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியின் போது கிருஷ்ணகிரி ராசு அமைக்கப்பட்டுள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு சட்டமன்ற உறுப்பினர் அசோக் குமார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் கிருஷ்ணகிரி நகர அதிமுக செயலாளர் கேசவன் தலைமையில் நடைபெற்ற இந்த நினைவு அஞ்சலியின் போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி ரஞ்சிதம் நாகராஜ் மாவட்ட அவைத்தலைவர் காத்தவராயன் முன்னாள் மாவட்ட செயலாளர் தென்னரசு சிறுபான்மை மாவட்ட செயலாளர் மக்பூல் மாவட்ட பிரதிநிதி கோவிந்தராஜ் முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் தாபா வெங்கட்ராமன் ஒன்றிய செயலாளர் சோகாடி நகர துணை செயலாளர் குரு மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் ஜெயா ஆஜி பூசாரிப்பட்டி ரமேஷ் வெங்கடாச்சலம் ஏஜாஸ் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு தூவி அஞ்சலி செலுத்தினார்கள் ¡Vamos, vamos,